கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளிலே தேவன் நம்மோடு பேசும்படியாக சில வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் வசனம் 2. நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இங்கே தேவன் வாக்குத்தத்தமாக சில தேவன் வார்த்தைகளை சொல்லுகிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு தேவன் அவர்களை அழைத்து ஒரு பாலும் தேனும் ஒரு நல்ல தேசத்துக்காக வாக்குத்தத்தம் பண்ணி கூட்டு கொண்டு வருகிறார். அவர்களை விடுவித்து, எகிப்தியர் கைக்கு விடுவித்து அவர்களை ரட்சித்து கொண்டு வரும் வழியிலே அந்த எகிப்தியர் பின் தொடர்ந்தார்கள் என்று சொல்லி யாத்திராகம புத்தகத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் நெருக்கி வரும்பொழுது முன்பதாக சமுத்திரம் இருக்கிறது, செங்கடல் இருக்கிறது. பின்புறம் பார்வோன் நெருக்கி வருகிறான். வலதுபுறம் இடதுபுறமும் சமுத்திரமாக நிரம்பி இருக்கிறது, போக வழி இல்லை. இக்கட்டான வேளையிலே தேவன் அவர்களுக்கு தண்ணீர்களை வழியாக தண்ணீர்களை கடக்கும்படி செய்தார். என்ன செய்தார் என்றால், தண்ணீர் ஜலத்தை இரண்டாக குவியலாக நிப்பாட்டினார். தண்ணீர்கள் அவர்களை சேதப்படுத்தாதபடி, தண்ணீர்கள் அவர்கள் மேல் படாதபடி, தண்ணீர்கள் நடுவிலே அந்த செங்கடலிலே வழி திறந்தார் தேவன். தண்ணீர்களை கடக்கும்போது தேவன் அவர்களோடு இருந்தார். எஸ், இப்பொழுதும் ஒருவேளை சில கடக்க வேண்டிய பாதையில் இருக்கிறீர்களா? கடக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். சில தீர்மானம் எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். சில சூழ்நிலையை நான் கடந்து போக வேண்டிய நிலைமையில கட்டாயப்படுத்தப்படுகிறேன். சில நெருக்கங்கள் எனக்கு முன்பதாக வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். சில நெருக்கங்கள் உங்களை துரத்துகிறது போல சில அனுபவங்கள் இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டு தெய்வ சனமே, சில நெருக்கங்கள் நாம் முன்பதாக போவதற்காகவே இருக்கிறது. நமக்கு முன்பதாக அதிசயங்களை காட்டுவதற்காகவே சில நெருக்கங்கள் வருகிறது. தேவன் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று வேதத்தில் வாசி. ஏன்? அவனை அழிப்பதற்காக. அந்த பிரச்சனைகள் அஸ்திபாரத்தை அழிப்பதற்காக தேவன் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினார். இதை கேட்டுக்கொண்டு தேவ சனமே, உன்னுடைய அஸ்திபாரமாக சில காரியங்கள் அஸ்திபாரமாக ஆழமாக இருக்கிற சில வேர்களையும் தேவன் நிரந்தரமாக அழிக்கப் போகிறார். Thank you Holy Spirit. ஓ, இந்த இடத்துல தான் Pastor எனக்கு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. நான் பிரச்சனையை பார்த்து கொண்டிருக்கேன். அந்த பிரச்சனைக்கு அந்த மூல, அந்த ரூட் காஸ்ட், அந்த மூல ஆதாரத்தை என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் தேவன் அந்த மூல ஆதாரத்தையும் அந்த அந்த பிரச்சனைக்கு வர்ற அந்த ரூட் அஸ்திபாரமே, the source, அதே தேவன் முற்றிலும் அழிக்க தேவன் நல்லவராக இருக்கிறார். Thank you Lord. பார்வோனுடையும் அவனுடைய சேனையும் அழித்தார். வேதத்தில் சொல்லப்படுகிற இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் இனி காண மாட்டீர்கள். ஒரே தரம் முடிச்சிட்டார். Thank you அப்பா. என் தேவன் பிரச்சனைகளை மாத்திரம் ஃபேஸ் பண்றவர் அல்ல, அதனுடைய ஆதாரத்தை அழித்து போட உண்மை உள்ளவர். Thank you Lord. இந்த காலை வேளையில் உங்கள் இருதயம் ஸ்திரப்படுவதாக, உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாவதாக. Thank you அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, தைரியம் உண்டாவதாக, உங்கள் விசுவாசம் உயிர்ப்பிக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். Thank you. அப்போ என்ன நடக்குது? தண்ணீர்களை கடக்கும் பொழுது தேவன் கூட இருந்தார். ஆறுகள் அவைகள் கடக்கும் போது அவைகள் உண்மையில் புரளுவதில்லை. குவியலாக நின்ற தண்ணீர் என்ன செய்யவில்லையாம்? அவர்களை அழித்து போடவில்லை, அவர்களை அமுக்கி போடவில்லை. மிரண்டு போனார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அதிசயங்களை பார்க்கவில்லை. தேவன் உங்க கண்கள் மிரண்டு போகத்தக்கதாக, உங்க வாழ்க்கையை மிரளத்தக்கதாக நடத்துவார் தேவன். சாதாரணமாக மற்றவர்களை போல் நடத்துகிற தேவன் அல்ல. உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்கிறது. இந்த உலகத்தான் வழியில் உன்னுடைய தேவனுடைய வழி அல்ல. இந்த உலக குடிகளின் வழிகள் உங்களுடைய வழிகள் அல்ல, விசுவாசி வழிகள் அல்ல. உலக குடிகளின் வழிகள், உலகத்தானுடைய வழிகளும் உங்களுடைய வழிகளும் வித்தியாசமாக இருக்கிறது. தேவன் நடத்துகிறது அப்படியாக இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் தேவனாய் கர்த்தர் வித்தியாசமானவர், அவர் வல்லமை உள்ளவர். நம்முடைய கர்த்தர் யெகோவா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நமக்காக என்ன வேணாலும் செய்வார். தம்முடைய ஜனத்துக்காக அவர் கொண்டு போகும்போது வழியில் எதுவோ எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுவார். செங்கல் இருந்துச்சா செங்கல் பறந்துட்டார். மாறாவின் தண்ணீரா கசப்பறைஞ்சா அதை மதுரமாய் மாற்றி கொடுது. கொண்டு போ ரிவர்ஸில் கத்தை கொண்டு போகவே மாட்டார். அல்லேலூயா. உங்களை கரத்தை பிடித்த தேவன் உங்களை முன்னோக்கி தான் அழைத்து கொண்டு போவார் ஒழிய, ஒரு காலத்துக்கு பின்னாடி குப்பையில தள்ளுறவரும் பின்னாடி கீழே விழுந்து கிடன்னு சொல்கிற தேவன் அல்ல. முன் வச்ச காலை என் தேவன் பின் வைக்க விட மாட்டார் தேவன். Thank you Lord. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு விசுவாசமாக இருக்கட்டும். அப்பொழுது அக்கினி ஜுவாலையில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இதெல்லாம் தீர்க்க தரிசனமாக நிறைவேற்றப்பட்டது. எப்போ இந்த எழுதப்பட்ட வார்த்தைகள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த யூதர்கள் சிறைப்படுத்தப்பட்டு பாபிலோன் தேசத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் தேவன் ஜீவனுள்ள தேவனுக்கு மாத்திரமே ஆராதிப்போம் என்று சொல்லி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்கள் என்று வேதத்தில் வாசி. அப்பொழுது அவர்களை தேவனுக்கே ஆராதனை செய்ய அந்நிய தெய்வத்தை ஆராதிக்க மாட்டோம்னு வைராக்கியம் மறந்தார்கள். அவர்களை தூக்கி எங்கே போனார்? அக்கினி ஜுவாலையில் தூக்கி போட்டார்கள்.
அந்த அக்கினி ஜுவாலை தூக்கி கொண்டு போன மேலே பட்சித்தது, உள்ள இவங்க மேலேயோ தொடப்படவில்லை, ஒரு சேதமாகவில்லை. ஏன்? பறந்து காக்கிற பட்சிகளை போல தேவன் எருசலேமில் ஆதரவாக இருக்கிறவர் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை சூழ்ந்து கொண்டார். இதை கேட்டுக்கொண்டு தேவன் சனமே, அக்னி ஜுவாலை ஒருவேளை சோதனையாகி அக்னிக்குள்ளே விழுகலாம், நெருப்பு சில நேரத்தில் மிரட்டி விடலாம், அதமாக போகிறோமோன்ற சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம். ஆனால் அக்னி ஜுவாலை உண்மையில் பற்றாது. அக்னிக்குள்ளே தான் இருப்ப, அக்னி ஜுவாலை பற்றவில்லை. Thank you Lord. தண்ணிக்குள்ளே தான், தண்ணி இருந்த இடத்துல அந்த செங்கல் வழியாக தான் போனாங்க, தண்ணி சேதப்படுத்தவில்லை. இதை கேட்டுக்கொண்டு தேவ சனமே, எப்படினாலும் தேவன் நடத்துறது உண்மையிலவர். அவர் ஒரு சேதம் இல்லாமல், ஒரு சேதம் இல்லாமல் நடத்துகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் விசுவாசம் என்ன? நீங்கள் விசுவாசித்து தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்கள். வேதத்தில் வாசிக்கிறோம். முன்னாடி போக சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் போக சொல்லும்போது தைரியமாக போக வச்சார்கள், போனார்கள், முன்னேறி போனார்கள், தேவ வார்த்தையை நம்பி போனார்கள். இதுதான் நமக்கு நம்பிக்கை, விசுவாசம் தான் நமக்கு பிரயாண வழிகாட்டியாக இருக்கிறது. தேவனில் நம்பிக்கை, தேவனுடைய வசனம் நம்மளை வெளிச்சம் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய வசனம் நம்முடைய கால்களை தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் வாசி. தேவனுடைய வார்த்தை உங்களை நடத்தும், வாக்குத்தத்தம் உங்களை நடத்தும். ஆகவே ஒருவராவது சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கிறோம் ஆண்டவர், வாக்குத்தத்தத்தை தியானிக்கிறோம். Thank you அப்பா. அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாதுன்னு சொன்னேன். தண்ணி தன் ஆறுகள் உண்மையில் புரளுவதில்லை என்று சொன்னேன். புரளாத ஆண்டவரே, நீங்கள் இருக்கும் பொழுது எதுவுமே எங்களை சேதப்படுத்துவதில்லை. நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே. ஒரு பிள்ளைகளை ஆசீர்வதி, அவங்கள் ஓட்டங்களை ஆசீர்வதி, பிரயாணங்களை ஆசீர்வதி, எடுக்கிற தீர்மானங்களை ஆசீர்வாதித்தார். அவர்களோடு இருந்து வழி நடத்துங்க, கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.